Tamil Cinema வில் ரொம்ப நாட்களாக ரசிகர்கள் எதிர்பார்த்த விஷயம், நடிகை மீனாவுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குமா நடக்காதா, அது யார் கூட நடக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த அந்த முக்கியமான கேள்விக்கு நடிகை மீனா இப்போ சில தகவல்களை பகிர்ந்திருக்காங்க. நடிகை மீனாவை பொறுத்த வரைக்கும் இப்போ ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க தான் முடிவு பண்ணிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை யார் அப்படிங்கிற தகவலையும் பகிர்ந்திருக்காங்க. நடிகை மீனா குழந்தை நட்சத்திரமா தமிழ் Cinema வில் அறிமுகமானாங்க. அதன் பிறகு குழந்தை நட்சத்திரமா தமிழில் நிறைய படங்கள் நடித்தாங்க. பிறகு வளர்ந்து தமிழ் Cinema வில் ஒரு முக்கியமான நடிகையாக ஜொலிச்சாங்க. நைன்டிஸில் அவங்க நடித்த எல்லா படமுமே சூப்பர் டூப்பர் வெற்றி அடைஞ்சது. அவங்களுடைய தனித்துவமான ந அந்த நடிப்பின் மூலமாக தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உண்டு பண்ணிக்கிட்டாங்க மீனா. அப்படியேப்பட்ட மீனா தமிழ் Cinema வில் அப்போதைக்கு முன்னணி நடிகர்களாக இருந்த நடிகர் ரஜினிகாந்த், கமலஹாசன், சத்யராஜ், சரத்குமார், பிரபுதேவா, பிரபு, அஜித்னு எல்லார் கூடவும் ஜோடி நடிச்சிருப்பாங்க நடிகை மீனா. அப்படியேப்பட்ட மீனா அந்த நேரத்தில் சில பேரால் காதல் வயப்பட்டிருக்காங்க. ஆனால் தன் குடும்பத்தினருடைய கட்டாயத்தின் காரணமாக அந்த காதல் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க குடும்பத்தினர் பார்த்த ஒரு தொழிலதிபரை திருமணம் பண்ணிக்கிறாங்க மீனா. அவங்களுக்கு நைனிகா அப்படிங்கிற பெண் குழந்தையும் பிறந்துச்சு. ஆனால் திடீர்னு அவங்களுடைய கணவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகி அவர் நுரையீரல் ப்ராப்ளத்தால் இறந்தும் போயிட்டாரு. அதன் பிறகு நடிகை மீனா தனது வாழ்க்கையை தனிமையில வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. நடிகை மீனாவுக்கு நைனிகாங்கிற பெண் குழந்தை இருக்கு. அவங்களும் சில படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. அதன் பிறகு நடிகை மீனா மீண்டும் சனி Cinema வில் கம்பேக் கொடுத்துருக்காங்க. தமிழ்ல அவங்க எந்த படத்தும் நடிக்கல. ஆனா மலையாளத்துலயும் தெலுங்குலையும் சில படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரம் கொண்ட அம்சம் கொண்ட படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க மீனா. ஆனா மீனா இப்படி நடிக்கும்போது அவங்களுக்கு படம் நடிக்க போற இடத்துல சில பேரால சில விதமான தொல்லைகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அது அவங்களுக்கு பயங்கர ஒரு மன வலியை ஏற்படுத்தியிருக்கு. அதன் காரணமா தனது அம்மா கிட்ட வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க நடிகை மீனா. ஸோ இதை பற்றி நடிகை மீனா அவங்க அம்மாட்ட பேசும்போது அவங்க அம்மா சொன்ன வார்த்தை அப்படிங்கிறது, நீ இதுக்கு மேலே தனியாக இருக்க வேணாம், நீ ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கோ. Cinema வில் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்காம வாழ்றது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. நீ படங்கள் நடிக்கணும்னு ஆசைப்படலை, அப்போது ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டேன்னா உனக்கு கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பு, ஆண் துணை இல்லாமல் வாழ்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு மீனாவுடைய அம்மா மீனாவுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு நடிகை மீனா தனது ரெண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சிருக்காங்க. அப்படி யோசிக்கும் போது ரீசெண்டாக நடிகை மீனா ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கும் போது நடிகர் அரவிந்த் சாமியை நடிகை மீனா பார்த்து பேசியிருக்காங்க.
அரவிந்த் சாமியும் நடிகை மீனாவுடைய மகளான நயனிகாவும் பாஸ்கர் ஒரு ராஸ்கல் அப்படிங்கிற படங்கள்ல சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அந்த நட்பின் காரணமா மீனாவுடைய மகளுக்கு நடிகர் அரவிந்த் சாமியை ரொம்ப பிடிக்குமா. அப்படி ரெண்டும் பேசிக்கிறத பார்த்து நடிகை மீனாவுக்கு ரொம்பவும் ஆச்சரியமா இருந்திருக்கு. நடிகை மீனாவுடைய மகள் அவங்க அப்பா இறந்ததுக்கு பிறகு யார்கிட்டையும் அந்த அளவுக்கு பேசுறதில்லை. அப்படி இருக்கும்போது அரவிந்த் சாமி கிட்ட பேசுறதை பார்த்து ரொம்பவுமே வியப்படைஞ்சிருக்காங்க. அதை பத்தி அரவிந்த் சாமி கேட்கும்போது நடிகை மீனா அரவிந்த் சாமி கிட்ட பல விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க. அப்படி நட்பு ஆரம்பிச்ச இவங்களுடைய பழக்க வழக்கம் ஒரு கட்டத்துக்கு மேல போகும்போது நடிகை மீனா தனது திருமணத்தை பத்தி அரவிந்த் சாமி கிட்ட பேசியிருக்காங்க. ஏற்கனவே அரவிந்த் சாமியும் திருமணமாகி விவாகரத்து வாங்கியிருக்காரு. இந்த நிலைமையில நடிகை மீனா பத்தி பேசும்போது அரவிந்த் சாமிக்கும் பிடிச்சி போயிருக்கு. அரவிந்த் சாமி நடிகை மீனா கிட்ட நாம ஏன் திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு அவரு கேட்டிருக்காரு. நடிகை மீனாவால ஆரம்பத்துல இதுக்கு எதுவுமே பதில் சொல்ல முடியாம அமைதியா அங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்க. அதன் பிறகு நடிகை மீனா ஃபோன் பண்ணி அரவிந்த் சாமிகிட்டையும் பேசியிருக்காங்க. அவங்களுடைய அம்மா கிட்டையும் பேசியிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு அரவிந்த் சாமி திருமணம் பண்ணிக்கிறதுல ரொம்பவுமே சம்மதம் அப்படின்னு தெரிஞ்சதும் நடிகை மீனா ரொம்பவுமே சந்தோஷப்பட்டிருக்காங்க. இது பற்றி அரவிந்த் சாமிகிட்ட பேசியிருக்காங்க. அரவிந்த் சாமியும் நடிகை மீனாவும் முழு மனசோட திருமணம் பண்ணிக்கிறதுக்கு இப்போ சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் தான் சற்று முன் இணையத்தில் வெளியாகி மீனாவோட ரசிகர்களுக்கும் அரவிந்த் சாமி ரசிகர்களுக்கும் உச்சக்கட்ட ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.